Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. 1.25 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க ஒரு போரோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லைங்க. அந்த பூமி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. வடக்கு பார்த்து தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் சாலைப்புதூர் ஏரியாவில் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. பக்கத்துலலாம் பாருங்க, தென்னந்தோப்பு தானுங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. ரோடு பேஸ் 1.25 ஏக்கருக்கு 200 அடி இருக்குதுங்க. சமசதுரமாக வருதுங்க. இந்த வரப்பு தான் பார்டருங்க. பாருங்க, போர் இதுதானுங்க. போர் வந்து சப்பு மாட்டி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. சேல் பண்ணுறங்காட்டி மோட்டர் கழட்டிட்டு மூடி வச்சிருக்கிறாங்க. நல்லா தண்ணி தண்ணி இருக்கிற போர் தானுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 37 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா 1.25 ஏக்கருங்க. இடத்த வந்து பாருங்க, பிடிச்சா குறைச்சி வாங்கி தரேங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. எந்த சைடுமே இழுக்காதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தார் ரோடு பேஸில் பிஏபி வாய்க்கால் பாசனத்தோட தண்ணியோட இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. குறைஞ்ச பட்ஜெட்லேங்க. வந்து பாருங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63. நன்றி, வணக்கம்.